நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
உங்களோட எஃபி பக்கத்தில் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க. பிளிப்போட யூடியூப் அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க. கடும் விமர்சனம் வச்சுருந்தீங்க.
ஹலோ, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
ஸோ ஒரு திமுக ஆதரவு சேனல் அப்படிங்கிறதுனால இந்த விமர்சனமா?
இங்கே அவங்க வந்து திமுகவில் இருக்காங்களா, காங்கிரஸ்ல இருக்காங்களா, கம்யூனிஸ்ட்ல இருக்காங்களாங்கிறது முக்கியம் கிடையாது. இங்கே வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு சமூகமாக வாழ்ந்துகிட்டு இருக்கப்ப இங்கே எப்பேற்பட்ட கலாச்சார சீரழிவை அவங்க உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்கணும். இவன் என்ன பேசுறான் வீடியோவில் அப்படின்னா, இந்த ஆணவ கொலைகள், அந்த பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கான ஆணவ கொலைகள், நான் வந்து கஷ்டப்பட்டு வளர்க்குறேன், என் பொண்ணை எவனோ தூக்கிட்டு போயிடுறான் அப்படின்ற மாதிரி இதுக்கு சொல்யூஷன் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீ ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஒருத்தனுக்கு உன் பொண்ணை கொடுக்குற, நீ ஏன் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ ஏன் உன் பொண்ணு கூட படுத்துக்கோ அப்படின்றான்.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
ஓகே சார், என்ன சார் சொந்த பிள்ளையா சார் கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
ஒழுக்க சீல வசந்த மனுஷன் வெளியே போடும் வேஷங்க, விளக்கு அணைச்சா போதும் எல்லாம், விளக்கு அணைச்சா போதும் எல்லாம், விளக்கு மாறும் ஒண்ணுதாங்க. சொல்றியா மாமா, ஊஹூ சொல்றியா மாமா.
இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒரு கேடு, அதுக்கு இவன் வீடியோ போட்டு அதை அத்தனை மில்லியன் பேர் பார்த்து வச்சிருக்கானுங்க.
எப்படி வந்து ஒரு பிள்ளையை 25 வருஷம் தேனும் பாலும் கொடுத்து வளர்த்தி இன்னொருத்தையும் போட விடுறது அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து உங்க கேள்வியில இருந்தது. பேசாம நீங்களே எவ்வளவு போட்டுருங்களேன்.
That is my jobless job.
இவரை மாதிரியே வந்து எல்லாரும் இன்ட்ரெஸ்டா இருந்துட்டாங்க அப்படின்னா காதலும் இருக்காது, காதல் சார்ந்து வரக்கூடிய ஆணவ கொலைகளும் இருக்காது. இது வந்து நிச்சயமா ஒரு தீர்வா நம்ம பார்க்கணும்.
தனது அப்பா சேகர் பாபு தனது காதலுக்கு எதிராக இருப்பதால் தமிழகம் திரும்பினால் கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுக்கப்படுவதாகவும், தமிழகத்தில் திமுக அரசு உள்ளதால் பாதுகாப்பு கேட்டு பெங்களூரு போலீஸ் கமிஷனரை அணுகியுள்ளதாகவும் அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளார்.
அவன் சொன்னதெல்லாம்
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
அப்போ இது என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு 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 அடுத்த தலைமுறையை வந்து ஒரு வக்கரமான தலைமுறையை உருவாக்குறதுக்காக ஒரு யூடியூப் சேனலா?
என்ன சார் உங்களுக்கு பின்னாடி ஒரு வனமே இருக்கு, வன்ம வனம் அது. நான் தொடங்கிய பயணத்தின் ஆரம்பத்திலிருந்து விதைகளை விதைத்து கொண்டே வந்தேன், வன்ம விதைகள் இன்று அவை விருட்சமாகி என் பின்னாடி ஒரு வனமா இருக்கு.
இப்போ அது நீங்களே கேட்குறீங்க, நீங்க வந்து அது வந்து திமுக ஆதரவு சேனல் நீங்க சொல்றீங்க. அப்போ இந்த திமுக அரசு என்ன பண்ணுது? இவங்க இதே திமுக கட்சியிலேயே இருக்கிற வந்து இதை வந்து ரசிக்கிறாங்களா? இப்ப திமுகல இருக்கிற தொண்டர்களாகட்டும் கட்சி நிர்வாகிகளாகட்டும் அவங்களோட பெண்ணை பத்தி இந்த மாதிரி பேசுறதா அவங்க முதல்ல ஏத்துப்பாங்களா?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
இளைஞர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை யோசிக்க கூட ஒரு தயங்குற விஷயத்த அவன் அசால்ட்டா பேசிட்டு போறோம். இன்னொன்று அந்த அந்த சேனலை ஓபன் பண்ணீங்க அப்படின்னாலே அவ்வளோ அபியூசிவ் வேர்ட்ஸ்.
பாட்டுக்கு உலக விடு, உன் பாட்டுக்கு நீ பாட்டுக்கு ஓடா ஓடு ஓத்தாண்டா உலகமாக.
சார் இவனை என்ன பண்ண சார்?
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
கெட்ட வார்த்தை பாத்தீங்கன்னா அந்த காங்கா சேனல்ல இருக்க அத்தனை வார்த்தையும் ஆரம்பிச்சு பேசுறான்.
இல்ல, நீங்க பகிர்ந்த வீடியோல வந்துட்டு அவர் ஆணவ கொலைக்கு எதிராக பேசியிருந்தாரு. ரொம்ப ஒரு சட்டைரிக்கலா சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விதம் தப்பா இருக்கலாம், ஆனா ஹானர் கில்லிங்க்கு அகைன்ஸ்டா மட்டும்தானே அவரோட கருத்து அப்படிங்கிறது.
ஆணவ கொலைக்கு அகைன்ஸ்டா நீங்க பேசுறீங்கன்னா அதுக்கு நீ என்ன பாயிண்ட்டை நீ முன் வைக்கணும்?
இன்டர் கேஸ்ட் லவ் வீட்டில் ஒத்துக்கல, கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டு அவன் அப்பா முன்னாடி போய் நின்னது. இந்த படிப்பு மாத்துற மாதிரி வேற எந்த விஷயமே நம்ம லைஃப் வந்து சேஞ்ச் பண்ணி நான் பார்த்தது இல்லை. இன்டர் காஸ்ட் மேரேஜ் நம்ம ஊரில் அந்த சாதிய மனநிலை எப்படி இறுகி ஊறி போய் கிடக்குதுன்னு தெரியும்ல. அதை வந்து ஒரு சின்ன ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஒரு 2 எழுத்து அதை வந்து உடச்சிருக்கு.
மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஒருத்தர் தான்.
இதுனா யார் வீட்டு பணம்? உங்க அப்பா வீட்டு பணமா? அரசாங்கத்தினுடைய பணம். அரசாங்கத்தினுடைய பணம்னா உங்க பணம், நீங்க தருகிற வரி பணம்.
நம்ம கத்திய நம்ம கழுத்துக்கே திருப்பிட்டாங்களே.
இதெல்லாம் நீங்க நான் தான் முதல்ல சொன்ன பாருங்க, எல்லாம் நடந்து போய் படிச்ச காலம் போய் இன்னைக்கு சைக்கிள் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் போனா என்ன ஆகும்? சைக்கிள் வேணாம் எங்களுக்கு, ஸ்கூட்டர் வேணும்னு கேட்பீங்கல்ல. அதுதாம்மா காலத்தின் வளர்ச்சி. வருமா வருமா இன்று udhayanidhi அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி வருகிற பொழுது நிச்சயமா உங்களுக்கு ஸ்கூட்டரையும் கொடுக்கிற ஒரு காலம் வரும்.
அவர் தான் இளைஞர்களை பத்தி எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செயல்படுத்தி கொண்டிருப்பவர்.
மூர்த்தி அண்ணன் செமையா செய்வாரு செமையா செய்வாருன்னு சொன்னியேடா, எல்லாத்துக்கும் நல்லா செஞ்சுட்டு போயிட்டான்டா.
நம்ம சின்னவர் அடுத்த ஆட்சிக்கு வந்துருவாரு. வந்துட்டாருன்னா ஸ்கூட்டி கொடுக்குற காலம் வந்துடும்.
ஏற்கனவே பிள்ளைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கொடுத்துட்டு இருந்தாங்க மடிக்கணினி, அதையே நிப்பாட்டி விட்டீங்க. கேட்டால் சிப்பை காணும், அதை காணும், இதை காணும், மதர் போர்டை காணுன்றீங்க. முதல்ல அதை கொடுங்க சார்.
அது வந்து எதிர்கட்சிக்காரர்கள் கூட்டத்தில் கலந்து விட்டதால் தயவு செய்து நம் ஆட்கள் அவர்களை வெளியே அனுப்பும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லைம்மா, அது வந்து நம்ம ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, அது கொடுத்துருவோம். அப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு மோட்டிவேஷன் கதை ஒன்று சொல்கிறேன். என் பெரிய பசங்க 2 பேரையும் நல்லா படிக்க வச்சுருக்கேன். ஒருத்தன் வந்து எம்பியாக இருக்கார், இன்னொரு பையன் வந்து அந்த விளையாட்டுத்துறையில் நல்ல ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார்.
அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வரிசையாக முதலமைச்சர் ஆகிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வரிசையாக பெரிய பொறுப்புக்கு போயிட்டு இருக்கீங்க. நாங்கள் தான் கடைசி வரைக்கும் கீழே உட்காந்து கை தட்டிக்கிட்டே இருக்க போகிறோம் போல.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பண்ணு பண்ணு.
ஐயா நம்பிக்கை இருந்தா அள்ளி கொடுங்க, நம்மளா எண்ணி கொடுங்க.
நம்பிக்கைலாம் இல்ல.
இல்லைன்னா என்னையே குடுறா, ஏன்டா உசுர வாங்குற?
இருமா, சொல்றதை கேளுமா, இது ஒரு மோட்டிவேஷனுக்காக சொல்கிறேன். நான் கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, என்ன புரியுதா? அப்புறம் வந்து என் பேத்தி 2 பேர், அதில் வந்து ஒரு பொண்ணு வந்து லண்டனில் படிக்குது, இன்னொரு பேத்தி வந்து சிங்கப்பூரில் படிக்குது. நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் படிக்கணும், சரியா?
நல்லா படிப்பாங்க சார். உங்ககிட்ட வசதி வாய்ப்பு இருக்கு, நீங்க படிக்க வைப்பீங்க. எங்ககிட்ட இருக்கா? நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் காலேஜ்லயும் தான் படிக்கணும்.
ஐயோ கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குற? இந்த பாரு, தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ. நீ மரியாதை ஓடி படி.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.